MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சுகன்யா இணையறது. இன்னைக்கு நம்மளோட ஜேர்னலிஸ்ட் ஐயநாதன் சார் இருக்காங்க. உங்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. Sir, இந்த கரூர் சம்பவம் நடந்து விஜயை தொடர்ந்து நாலா பக்கம் விமர்சிச்சுட்டு வராங்க. விஜய் இதுக்கு எதுவுமே வந்து செவி சாய்க்கல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேச்சு வந்துட்டே இருக்கு. இதுக்கிடையில அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் சார், பிஜேபியும் ஏடிஎம்கேவும் வந்தா கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலம் சார்ந்து இருக்குமா? ஒருவேளை டிவிகேவை வந்து இழுக்கிறதுக்கு காரணம் ஓட்டு வங்கியை வந்து பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதிரி சொல்றாங்க. இது வந்து விஜயினுடைய அரசியலை வந்து அன்பிட்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய செருப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? விமர்சனங்கள் வருதே.
விடயம் ரொம்ப சிம்பிள். இப்ப விஜய் தனியா நிக்கிறாரு. அவருக்கு தெரியும் தனியா நின்று ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றது. இது ஒரு பக்கம். இவர் பெரிய அளவுல மக்கள் கூட்டத்தை எதிர்பார்த்து ரெஸ்பான்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து அப்படியெல்லாம் இல்லை. இது ஒரு இன்னொரு பக்கம். அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த கூட்டணியினுடைய பலம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு இல்லை. எனவே ஆரம்பத்திலிருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு சொன்னாரு. பிரம்மாண்டமான ஒரு கட்சி என்னோட சேரப்போகுதுன்னாரு. அவரு குறி வச்சதெல்லாம் வந்துட்டு விஜய் தான். விஜய்க்கும் அவங்களுக்கும் வந்துட்டு விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி இருந்து அந்த பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ள நடக்குது. அது நானே ஒரு சாட்சி, விஜயை சொல்லி நான் வெளியில வெளிப்படுத்தியிருக்கிறேன். அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கு. சோ விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, நடுவுல பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற எந்த கட்சியோடும் நாங்கள் ஒரு கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்ட்டார். இப்போ அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலையில இருக்கிறாரு. அவர் தனியாகவும் நிக்க முடியாது, கூட்டணிக்கு சேரணும்னாலும் கொள்கை அடிக்குது. ஏன்னா கொள்கை எதிரி பாஜக. இவங்கள வேற விமர்சனம் பண்ணிட்டாரு மதுரை மாநாட்டில். அதிமுக வேற எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு, இன்னைக்கு அடிமைப்பட்டு நிக்குது, அப்படி இப்படிலாம் வேற பேசிவிட்டாரு. இப்ப இவங்கெல்லாம் ஒன்னா சேரணும். எடப்பாடி இதுக்கெல்லாம் தயாரா இருக்கிறாரு. ஆனா விஜய்க்கு என்ன சங்கடம்னா, நம்மள முதலமைச்சர் அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டோமே, இப்ப இந்த கூட்டணிக்கு போனோம்னா எப்படி அது, இது சாத்தியப்படாது அப்படின்றது தெரியும். அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னம்னா, முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியை வந்துட்டு கழட்டி விடுறதுக்கு எடப்பாடியால முடியாது. ஏன்னா அது அவங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு கூட்டணி எவ்வளவு தொகுதிகள்ன்ற பகிர்வு வரைக்கும் வந்து எல்லாம் முடிச்சுட்டாங்க. போன முறை அமித்ஷாவை டெல்லியில சந்திச்சதுல இருந்து முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால கழட்டி விட முடியாது. பிஜேபி ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவோட இவங்க தனிச்சு ஒரு கூட்டணி அமைக்க முடியாது. இப்ப இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறணும், அப்படி ஒரு கூட்டணி வச்சா அவர் தான் பிஜேபியோட வச்சிருக்கிறாரு, நாங்க அதிமுக தான் வச்சிருக்கிறோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் கொள்கை கிடையாது. ஏன்னா அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கு, கொள்கையெல்லாம் கிடையாது அப்படின்றாரு. கொள்கையெல்லாம் கிடையாது, இலக்கு தான் ரொம்ப முக்கியம். இலக்கு என்னன்னா அண்ணா திமுக ஆட்சியை வெளியேற்றணும், தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனோம். ஆனா விஜய்க்கு என்ன சங்கடம்னா, இதெல்லாம் மக்கள் ஏத்துக்கணும்.
இப்போ ஒரு பிஜேபி அதிமுகவுடைய அலையன்ஸையே மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதிமுக கேடர்ஸ்ல இருந்து எல்லாமே. இவரை வந்துட்டு அந்தாண்ட போனார்னா இவருடைய ரசிகர்கள், இவர் மேல அபிமானம் கொண்டவர்கள் அவங்க ஏத்துக்கிறாங்களா அப்படின்றது அடுத்த கேள்விக்குறி. இப்ப இது ரெண்டுத்துக்கும் எப்படி பதில் தேடுறதுன்ற குழப்பத்துலதான் அவங்க பேசாத உள்ள இருக்கிறாங்க. 16வது நாள் துக்கம், 20வது நாள் துக்கம்லாம் கிடையாது. என்ன சொல்றது வெளியில வந்து இவங்க கட்டாயம் போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாகணும். போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா ஒரே வாரத்துல அவங்க முடிச்சுடுவாங்க எல்லாத்தையுமே. இவங்க என்ன பண்ணாங்க, ஏன் லேட்டா வந்தாங்க, இதுல இந்த மாதிரிலாம் வருது, அங்கேருந்து தகவல் வந்துச்சா, ஏன் தகவல் வந்து நீங்க போல, அங்க நீங்க சாப்பாட்டுக்காக என்ன பண்ணீங்க, தலைமையிலேருந்து எவ்வளவு காசு கொடுத்தீங்க, ஏன் அந்த மாதிரி ஆச்சு அந்த மக்கள் கிட்ட? செந்தில் பாலாஜி கேட்ட மாதிரி அங்க செருப்பெல்லாம் கடந்துச்சு, ஏதோ தான் கடந்துச்சு, வாட்டர் பாட்டில் ஏதாவது கடந்துச்சான்னு கேட்டார் ஒரு கேள்வி. முடிஞ்சு போச்சு அந்த இடத்துல. யோசிச்சு பாருங்க, அந்த மக்களுடைய அந்த நிர்கதியான ஒரு நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படி எல்லாம் இந்த உண்மையெல்லாம் வெளியில வந்துட போகுதுன்ற அச்சம் அவங்களுக்கு. இதை வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னம்னா பிஜேபி கிட்ட போலாம். பிஜேபி கிட்ட போனா என்ன பண்ணுவான், பிஜேபி வலிமையா கழுத்துல வந்து தூண்டில போட்டுருவான். ஏன்னா சொராமீன் பிடிக்கிறது இது. அவங்க முழுமையா என் கூட்டணிக்கு வா, வெளிப்படையா அறிவி, அப்பதான் உனக்கு உதவி. இல்லையா உன்னை மாட்டை விட்டு நான் வேடிக்கை பார்ப்பேன். புரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமிக்குன்னா அதெல்லாம் வேணாம், விஜய் இழுத்துக்கிறோம், நம்ம கூட்டணிக்கு பலம் சேர்க்கும். எடப்பாடி பழனிசாமி ரைட்டு. ஆனா விஜய் என்ன ஆவாரு? இவருடைய தவெக என்ன ஆகும்? அந்த கொள்கை பிரகடனம் என்ன ஆச்சு? எல்லாமே அடிபடுமே. அந்த சங்கடம் தான் அவங்க அப்படியே வீட்டிலேயே உட்காந்துட்டு வெளியில பேச முடியாத ஒரு நிலையில இருக்காங்க.
ஒருவேளை வந்து டிவிகேவும் வந்து எடப்பாடி ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா யார் தலைமையில யார் இருப்பா சார்?
வாய்ப்பே இல்லைங்க. பிஜேபி அது இது எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர் அப்படின்றது பிஜேபி ஒத்துக்குச்சு. அது அடிப்படையில தான் இடமெல்லாம் கொடுத்து வைகுந்த் பாண்டே இங்க வந்து பேசுறாரு. எல்லாம் முடிஞ்சு போச்சு. திடீர்னு இந்த சம்பவம் நடந்துருச்சு, அவ்வளவுதான். முதல்ல இருந்துட்டே வந்துட்டு இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, விஜய் ஒரு ஆசை கட்டி உள்ள எடுப்பாங்க. ஆந்திரா மாடலு எப்படி வந்துட்டு அங்க கல்யாண் அவன் வந்து பவன் கல்யாண் அவர் வந்துட்டு துணை முதல்வர், அது மாதிரி உனக்கு ஒரு துணை முதல்வர், பிஜேபி அப்ஜெக்ட் பண்ணா உங்களுக்கு ஒரு துணை முதல்வர், ஆனா இதை வந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஏமாத்திடுவாங்க, அவ்வளவுதான். விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறது உறுதி. அது டிசம்பரில் நடக்கும். அதுக்கு முன்னாடியான ஏற்பாடுகள் என்னன்னா, 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து திமுக ஆட்சியை பத்தி கண்டபடி விமர்சிப்பாங்க. அதை விமர்சிச்சுட்டு இவ்வளவு மோசமான ஆட்சி அகற்றணும்னா ஒன்னா சேர்றதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு ஒன்னா சேர்த்துக்குவாங்க. அதான் கிறிஸ்துமஸ் பார்ட்டி.
ஓகே,
விஜய் கொடுக்க போற கிறிஸ்துமஸ் பார்ட்டி தமிழ்நாட்டுக்கு அதான்.
சார், ஒருவேளை இப்போ ராகுல் காந்தி வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு வந்து விஜயை கால் பண்ணி விசாரிச்சதா ஒரு அபிஷியல் தகவலே இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அவர் வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. இது வந்து ஒரு அலையன்ஸ்க்கான ஒரு இதுவா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒருவேளை வந்து இது அந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் காங்கிரஸ் விஜய், திமுக ஓபிஎஸ் அந்த மாதிரி ஒன்றும், ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி அவங்களும், டிஎம்கே அதே மாதிரி இந்த விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? இந்த அலையன்ஸ் வந்து டிசம்பர்ல சொல்லிடுவாங்க.
ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் திமுக காங்கிரஸுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, ஆல் இண்டியா லெவல்ல அவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியின் பேரு இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியை அவங்க விட்டு தர மாட்டார்கள், அதுல வாய்ப்பே இல்லை.
அதுல டிவிகே இணைய வாய்ப்பு இல்ல.
காரணம் என்ன அப்படின்னம்னா, இவங்க திமுக வைக்கிறதுன்றது ஒரு எஜெண்டா பாலிடிக்ஸ் தானே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. அது ராகுல் காந்திக்கெல்லாம் தெரியும். ராகுல் என்ன இவருக்கு எச்சரிச்சிருப்பாருன்னா, உஷாரா இரு, பிஜேபி உன்னை காப்பாற்றணும்னு நினைச்ச அப்படின்னம்னா அதோட உனக்கான பாலிடிக்ஸ் முடிஞ்சிடும், ஸோ எச்சரிக்கையா இருக்கும். விஜய்க்கு என்ன சங்கடம் அப்படின்னம்னா, எச்சரிக்கையா இருக்க முடியாத ஒரு சங்கடம். ஏன்னா அந்த இடத்துல ஏன் அவ்வளவு கூட்டம் சேர்ந்தாங்க, எப்படி அப்படி ஒரு நெருக்குதல் ஏற்பட்டுச்சு, அதுக்குள்ள பஸ்ஸை கொண்டு வந்தது ஏன் அப்படின்ற பல கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். அதனால பாஜகவை நாடி தீர வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்படிதான் சிக்கல் அங்கே இருக்குது. ஸோ இதை ரிசால்வ் பண்ண முடியாதுதான் விஜய் வெளில வராத தவிக்கிறாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே, இப்ப இந்த இது எல்லாமே ஃபைனலைஸ் ஆகுறது டிசம்பர்ல தான்.
டிசம்பர் தான் கிறிஸ்துமஸ் பார்ட்டி.
அப்போ ஏடிஎம்கேவோட தான்
ஏடிஎம்கேவோட விஜய் நிப்பாரு, அதனால கட்சி போவோம், அதை பத்தி ஒண்ணு இல்லை, தன்னை காப்பாத்திக்கணுன்ற ஒரு மோடுக்கு அவர் வந்துட்டாரு, அவ்வளவுதான்.
கட்சி அப்போ ஓவர்ன்றீங்களா?
இல்ல அது அப்படி அப்படி ஆகும். ஒரு ஒரு ஜெயலலிதாவோட விஜயகாந்தனுடைய தேமுதிக கூட்டணி வந்துச்சு
எப்படி சார் அவ்வளவு ஸ்ட்ராங்கா? ஏன்னா அவர் இதுலயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல சார் பேசியிருக்காரு.
ஆச்சே, தேமுதிக இல்ல ஸ்ட்ராங்கா பேசினாருங்க. நீங்க எதிர்நிலைக்கு நீங்க போ
கட்சியை விட மாட்டேங்கிறதுல அவர் ரொம்ப 100% இருக்காரே சார்.
இல்லைங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னம்னா, 100% இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னம்னா ஏன் இவருடைய தொண்டர்கள் வந்துட்டு கொடி பிடிக்கிறாங்க போயிட்டு அதிமுக கூட்டத்துல? சொன்னாரா விஜய், அப்படிலாம் பிடிக்காதீங்க, நம்ம அவங்களோட கூட்டணி எல்லாம் வச்சுக்க போறது இல்ல, நம்மளுக்கு அவங்களோட அரசியலுக்கு ரொம்ப தூரம், அவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, அவங்க கொள்கை எதிரி, நேரம் வந்திருக்கணும் இல்லையா? 3 நாள் ஆகி போச்சு இல்ல, ஏன் எதுவுமே சொல்லல? அப்ப அந்த கட்சியை காப்பாத்துறதா அது? விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னை காப்பாத்திக்க ஒரு கட்சி, தனது ஆசைக்கான ஒரு அரசியல், அவ்வளவுதான். இது தவிர எதுவும் கிடையாது.
இப்ப அது விஜயுமே வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ல குறிக்கோளால சார் இருந்தார். ஆரம்பத்துல இருந்தே லட்சியவாதியா தானே இருந்தார்.
இருங்க, இல்ல முதலமைச்சர் ஆகிறதுல லட்சியம், முதலமைச்சர் அப்படின்ற ஒரு இதை வந்துட்டு அவர் சொன்னார். அந்த கிளவுட், அந்த ரசிகர்கள், அந்த ஆதரவு எல்லாம் சேர்த்து நம்மளே முதலமைச்சரான ஏத்துக்குவாங்கன்னு. ஒரு சின்ன கட்சி கூட வந்து சேரலையே, ஏன் நெகோசியேஷன் கூட பண்ணலையே?
ஆட்சி அதிகாரம்லாம் கேட்டாரே சார் விக்கிரவாண்டியில.
இல்லைங்க, ஆட்சி அவர் கேட்கலாங்க.
ம்.
யாரு ஏத்துக்கிட்டு வந்ததுன்ற,
ம்.
ஏத்துக்கிட்டு வந்த ஒரு கட்சியை சொல்லுங்க. ஒரு சின்ன ஒரு பிட்டு இந்தாண்ட இருந்துட்டு இருக்கக்கூடிய அவங்க வந்துட்டு வந்து விஜயோட பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வெளியிடுங்க, வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா, விஜய் 6% ஓட்டோ 7% ஓட்டோ இவ்வளவுதான்.
ம்.
இதை வச்சுட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எடப்பாடிக்கு என்னன்னா, அது வந்துச்சு அப்படின்னம்னா நம்மளுடைய கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுது, நமக்கு ஒன்றும் இழப்பு இல்லை.
ம். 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 ம்.
அதனால எடப்பாடி அவர் குறி வைக்கிறாரு.
ம். ஓகே.
பிஜேபின்னா வந்துட்டாரு அப்படின்னம்னா போதும், திமுக எதிராக ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ், இவ்வளவுதான். இதுல விஜய்க்கான இடம் எதுவுமே இல்லை.
ம். விஜய் தோற்கடிக்கப்படுவார்ன்றீங்களா?
இல்ல விஜய் தோற்கடிக்கப்படுகிறது இல்ல, விஜய்க்கு எந்த இடத்துலயுமே வந்துட்டு லாபம் கிடையாது.
ம்.
எனக்கு என்ன அப்படின்னு சொல்லுவார்ல விஜய், இதனால எனக்கு என்னன்னு சொல்லுவார் இல்லையா, அவருக்கு எதுவுமே இல்லை.
ம்.
ஆனா வேற வழி இல்லை, அவங்களோட துணை வேணும்.
ம்.
ஏன் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்து தப்பிக்கணும், இவ்வளவுதான்.
அப்ப எந்த இன்னும் வந்து எலெக்ஷன் கேம்பெயின்லாம் வேலைக்கே இல்லையா சார்?
எலெக்ஷன் கேம்பெயினே அவரது இல்லையே. அவர் திமுக குற்றஞ்சாட்டி திமுக மேல ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காரு, அவ்வளவுதான் முடியும்.
ம்.
அவரது எலெக்ஷன் கேம்பெயினே இல்லை.
ம். இதோட கரூரோட முடிஞ்சதுன்றீங்க.
இல்ல அவரு இல்ல இல்ல இப்ப அவர் வருவாரு, வந்து வந்து அவர் பேசட்டும்.
ம்.
எடுபடணும் இல்லம்மா, எடுபடுறதுக்கு பேர் தான் பரப்புரை.
ம். ம்.
இப்ப இவ்வளவு காலத்துக்கு இருந்தது, அங்க வந்துட்டு என்ன பண்ணாரு?
ம்.
அவ்வளவு கூட்டம் சேர்ந்துச்சு இல்ல, அப்ப அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் கூட பண்ணலையே நீ.
ம்.
எவ்வளவு ஆபத்து அவர் முன்னாடி அப்படியே சும்மா அலைபாயுது, அந்த இடத்துல வந்துட்டு எதுவும் பண்ணலையே.
ம்.
ஒரு லீடர்ஷிப்பினுடைய ஒரு தன்மையை நீங்க இழந்துட்டதுக்கு பிற்பாடு உங்களுக்கான ஃபாலோயிங் மக்கள்கிட்ட இருக்கும்னு எதிர்பார்க்கறது நடக்காது.
அவருடைய சைலன்ஸ் தான் அதுக்கு மெயின் காரணம் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, அவர் எந்த இடத்துலயுமே அவர் வரல, சிந்திக்கவே இல்லை. சைலன்ஸ் வேற, சைலன்ஸ்ல வந்துட்டு அர்த்தமுள்ள அமைதி கூட உண்டு, இவரது இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி போயிருக்க கூடாது. இப்போ அந்த ஏர்போர்ட்ல கத்துறாங்கல்ல சார், 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், கத்துறாங்க.
ம். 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 அதுக்குதான் அவரு சொல்லியிருந்தார், நானும் ஒரு மனுஷன் தானையா, எனக்கும் உனக்கு இருக்குல்ல, எனக்கும் துக்கம் இருக்குல்ல.
அதை தான் சொல்லணும்ன்றேன்.
ம்.
அதை தான் அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கிட்ட நீங்க பகிர்ந்துக்கணும்.
ம்.
எங்களை உங்களுக்கு ஏற்படுற பதப்பதைப்பு தானே எனக்கு ஏற்படும்.
ம்.
எதையும் நொறுங்கி போய் கிடக்குறேங்க நான், இதை என்ன பேச சொல்றீங்க?
ம்.
இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அவர் போயிருந்தார் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அவர் பாட்டுக்கு போறாரு.
ம்.
ஏன் ஒரு சாதாரண மனிதனை யோசிங்க. விஜய் அது இதெல்லாம் வேணாம். அவருக்கு 53 வயசாச்சு சொல்லுங்க.
ம்.
அவருக்கு 2 பசங்க இருக்கிறாங்க சொல்லுங்க. ஏதோ அவர் அந்த மாதிரி போக சொல்லுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க.
சரி சார், இன்னைக்கு நேர்காணல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி சார்.